சிவங்கை மாவட்ட திமுக ஒன்றிய நகர பேரூர் கழக இளைஞர் அணி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது நவம்பர் இருபத்தி ஐந்து சிவகங்கை மாவட்ட திமுக இளைஞரணி ஒன்றிய அணி நகர பேரூர் கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமானது மாவட்ட அமைப்பாளர் நாகாணி செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது மாவட்ட துணை அமைப்பாளரான வழக்கறிஞர் சேதுபதி ராஜா மலனூர் கே எம் பொற்கோ கோயிலூர் பரணி கிட்டு எஸ் எம் மதிவாணன் கிங் கார்த்தி முகமது மகாதீர் ஆகிய முன்னிலையில் நடைபெற்றது இதில் மாண்புமிகு அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் கே ஆர் முன்னாள் அமைச்சர் தென்னவன் ஆகியோர் கலந்து கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை மாவட்டம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடுவது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார் இக்கூட்டத்தில் சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் மானாமுரை நகரமன்ற தலைவர் எஸ் மாரியப்பன் கென்னடி மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் எஸ் எஸ் ஏ வல்லபாய் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்